குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது முதல் தந்திரத்தில் வரும் புலால் மறுத்தல் என்ற தலைப்பின் கீழ் வரும் பாடல்களும் அதற்கான விளக்கமும். பாடல் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. புலால் மறுத்தல், அதாவது ஊன் உண்ணாமை. ஊன் உண்பவர் நரகத்தை அடைவர். பொல்லா புலாலை நுகரும் புலையரை எல்லாரும் காண யமன் தன் தூதுவர் செல்லாக பற்றி தீவாய் நரகத்தில் மல்லாக்க தள்ளி மறித்து வைப்பாரே. நுகரும் அப்படின்னா உண்ணும், புலையரை அப்படின்னா கீழ் மக்களை, செல் அப்படின்னா கரையான், தீவாய் நரகம் அப்படின்னா தீக்குழிந்து விட்டு எரியும் நரகம், மல்லாக்க அப்படின்னா முதுகு கீழ்ப்பக்கம் இருக்குமாறு கிடக்க, தீய ஊன் உணவை உண்ணும் கீழ் மக்களை எல்லாரும் காணும்படி யம தூதர்கள் கரையானை போல் பறித்து எடுத்துக்கொண்டு சென்று தீ பொருந்திய நரகத்தில் முதுகை கீழ்ப்பக்கமாக கிடத்தி வைப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருநூறு. பேரின்பத்தில் திளைத்திருப்பர். கொலையே களவுகள் காமம் பொய்க்கூறல் மலையான பாதகமாம் அவை நீக்கி தலையாம் சிவனடி சார்ந்து இன்பம் சார்ந்தோர்க்கு இலையாம் இவை ஞானானந்தத்து இருத்தலே. மலையான பாதகம் அப்படின்னா பெரும் பாவங்கள், தலையாம் சிவனடி அப்படின்னா மேலான குருநாதரின் திருவடி, இலையாம் அப்படின்னா இல்லை என்று அர்த்தம், ஞானானந்தத்து இருத்தல் அப்படின்னா பேரின்பத்தில் திளைத்து இருப்பது. கொலை, களவு, கல், காமம், பொய் பேசல் ஆகியவை ஐந்து பெரும் பாவங்கள். அவற்றை விலக்கி தலையில் இறைவன் திருவடி சூடி இன்பம் அடைந்தவர்க்கு அப்பாவங்களும் அவற்றால் வரும் துன்பங்களும் இல்லாது ஒழியும், அவர்கள் பேரின்பத்திலும் திளைத்து இருப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள்.